வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan, Kannadhasan வீட்டு கைமணத்துக்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சின்ன உருளைக்கிழங்குல ஒரு வறுவல் தாங்க. நான் நார்மல் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு வறுவல் சொல்லியிருக்கேன். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், வாசனை கமகமன்னு இருக்கும், ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் தான் வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் அரை கிலோ சின்ன உருளைக்கிழங்கு, வேக வச்ச உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நேரம் போட்டு அப்படி பெரட்டிக்கிட்டே இருக்கலாம். இது பெரட்டிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் ஆகும். அதுக்குள்ளேயே நம்ம அதுக்கு ஒரு மசாலா அரைச்சிடலாம். நம்ம இப்போ சோம்பு ஒரு அரை கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை கிலோ உருளைக்கிழங்குக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 3 வரமிளகா, குண்டு மிளகா நீட்டு மிளகா எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இதோட அரை பச்சை மிளகா, இதில் ஒரு 6 பல்லு பூண்டு, தோல் உரித்து தான் வச்சுருக்கேன், தோல் உரிக்காமல் கூட போட்டுக்கலாம். 2 முந்திரி பருப்பு, 2 பல்லு முந்திரி பருப்பு, ஒரு 4 சின்ன வெங்காயம், இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட தக்காளி ஒரு சின்ன தக்காளிங்க, குட்டி தக்காளி பார்த்தீங்கன்னாவே தெரியும், குட்டி தக்காளி ஒரு தக்காளி. கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் போட்டுக்கிட்டிங்கனாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் உதிரியாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் சின்ன தக்காளி, அந்த புளிப்பு டேஸ்ட்டுக்கு மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அளவு குறை குறைப்பாக அரைச்சா போதும். பாருங்கள், தக்காளியெல்லாம் நான் போட்டிருக்கேன், ஆனால் ஒன்றுமே தெரியல பாருங்கள், ஏன்னா குட்டி தக்காளி தான். இது
வந்து ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. சாத வகைக்கு, டிஃபனுக்கு எதுக்குமே இது பொருந்தாது. சாத வகைக்கு எல்லாத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இதை கொஞ்ச நேரம் இப்படி இன்னும் கொஞ்ச நேரம் இது கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ வந்து ரொம்ப பெருசாக இருக்குது உருளைக்கிழங்கு, மற்றதெல்லாம் சின்னதாக இருக்குன்னா அந்த பெருசாக இருக்கிறது ரெண்டாக அப்படி கட் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர் மாறிடுச்சு. இதில் அதுக்கு தேவையான அளவு உப்பு. வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, இருந்தாலும் பத்தாது அந்த உப்பு, ரொம்ப இழுக்காது ஃபுல்லாக உருளைக்கிழங்கு இருக்கும்போது. அதனால இப்போ கொஞ்சம் உப்பு. நான் காரம் அதில் கம்மியாக தான் போட்டிருக்கேன். நான் மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்ப்பேன், அதனால் ஏன்னா மிளகாத்தூள் ஒட்டிக்கும் அப்படி போய். மிளகாத்தூள் கொஞ்சம். நீங்கள் அதுலேயே மிளகாயை ஜாஸ்தியாக்கணும்னாலும் பச்சை மிளகாயும் வரமிளகாயும் சேர்த்து கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட ஆக்கிக்கலாம். அந்த மாதிரி வேணாலும், இல்லைன்னா இப்படியும் பண்ணிக்கலாம். அதில் கம்மியாக்கிட்டு இங்கே இது இப்படி கொஞ்சம் போட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். இது கொஞ்ச நேரம் வதங்கிடுச்சுன்னா அந்த மிளகாத்தூள் வாசனையெல்லாம் போயிடும். இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல, எதுக்காக அவ்வளோ சின்ன தக்காளி பாருங்கள், பவுட்ரு ஆயிரும். கொஞ்சம் பெரிய தக்காளி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் நைஸாக அரைப்பட்டுரும், ஏன்னா வந்து தண்ணி சத்து ஜாஸ்தியாயிரும். இதை போட்டு கிண்டும் போதே உங்களுக்கு வாசனை கம கம கமன்னு தூக்குங்க. இது இதை நல்லா கொஞ்ச நேரம் விட்டுருணும். இப்போ வறுத்து முடிச்சாச்சு. இப்போ இதுவே நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இதில் கொஞ்சோண்டு பச்சை மிளகா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிங்க. பச்சை மிளகா ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் நீங்கள் எடுத்தும் போடுற மாதிரியே இருக்கும் பச்சை மிளகா. ஏன்னா ரொம்ப நேரம் வதக்க போகிறதில்ல, லைட்டாக வதக்கினாவே அந்த ஃப்ளேவர் வந்துடும் அதில் சூட்டில். இப்போ புதினா கொஞ்சோண்டு, ஏன்னா வந்து எல்லா ஃப்ளேவரும் நம்ம கொத்தமல்லி போட்டு தான் சாப்பிடுவோம். கொஞ்சம் புதினா மாற்றி போட்டு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு மாதிரி இருக்கும் ஃப்ளேவரே உங்களுக்கு. அவ்வளோதான். இப்போ இறக்கிடலாம். இதை ஆஃப் பண்ணிட்டேன்.
இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தவங்க, இந்த மசாலா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி வேணும்னா கூட எல்லாமே இன்னும் ஒரு பங்கு அதிகப்படுத்திக்கலாம். எல்லா வாசனை பொருளும் மிளகா எல்லாமே இன்னும் ஒரு பங்கு அதிகப்படுத்தி, நான் போட்டதோட ஒரு பங்கு இன்னும் ஜாஸ்தி பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் கட்டாயம் கொத்தமல்லி யூஸ் பண்ணாதீங்க. கொத்தமல்லி ஒரு ஃப்ளேவர் நல்லா தான் இருக்கும். நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி எல்லாத்துலேயும் கொத்தமல்லி பழகிருப்போம். அதே மாதிரி புதினா வந்து இது ஃப்ளேவர் ரொம்ப நல்லா கொடுக்கும். போட்டவுடனே ஒரு 2 செகண்ட் இப்படி இது பண்ணிட்டு இறக்கி, புதினா வந்து பச்சையாகவே இருந்ததுன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். அங்கங்கே ஒட்டி இருக்கும். அந்த புதினாவோட சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இன்னும் கொஞ்சம் கூட புதினா பிடிக்கும் அப்படின்றவங்க இன்னும் கொஞ்சம் கூட புதினா ஜாஸ்தி போட்டு இறக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கட்டாயம் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.